திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறையில் திருவெண்காடு தலத்தில் பண் காந்தாரத்தில் பாடியிருக்காரு. பதிக எண் 61. அவர் என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். அருமையான பாடல்களை நம்மளுக்காக அருளி செய்தவர்.
அர்ச்சனை பாட்டு திருக்கடைக்காப்பார்.
திருஞான சம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு அருமையாக பாடி வச்சிருக்காரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஞான சம்பந்தருடைய பாடல்கள் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது திருவெண்காடு தலத்தில் பாடினது. ரொம்ப அருமையான பாடல். வாங்க இப்போ நம்ம பாடலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
முதல் காலத்தெல்லாம்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேல் சப்ஸ்கிரைபர் உயர வழி செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். உண்டாய் நஞ்சை உமையோர் பங்கா என்று உள்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் மறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்தாமரை மேல் கருவண்டு யாழ் செய் வெண்காடே. நாதன் நம்மை ஆழ்வான் என்று நவின்று ஏத்தி பாதம் பண்ணால் பணியும் அடியார் தங்கள் மேல் ஏதம் தீர இருந்தான் வாழும் ஊர் போலும் வேதத்து ஒளியால் கிளி சொல் பயிலும் வெண்காடே.
தன்முத்து அறுபத்தடமூன்று உடையான் தனை உன்னி கண்முத்து அரும்ப கழல் சேவடி கை தொழுவார்கள். உணமுத்து அரும்ப உவகை தருவான் ஊர் போலும் வெண்முத்து அருவி புனல் வந்து அலைக்கும் வெண்காடே. நரையார் வந்து நாளும் குறுகி நணுகாமுன் உரையால் வேற உள்குவார்கள் உள்ளத்தே. கரையா வண்ணம் கண்டான் மேவும் ஊர் போலும் விரையார் கலந்து அன்னம் மருவும் வெண்காடே. பிள்ளை பிறையும் புனலும் சூடும் பெம்மான் என்று உள்ளத்து உள்ளித் தொழுவார்கள் தங்கள் உரு நோய்கள் தள்ளி போக அருளும் தலைவன் ஊர் போலும் வெள்ளை சுரி சங்கு உலவித் திரியும் வெண்காடே. ஒளிகொள் மேனி உடையார் உம்பராளி என்று அலியாராகி அழுது ஊற்று ஊறும் அடியார்கட்கு எளியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர் போலும் வெளிய உருவத்தானை வணங்கும் வெண்காடே. கோள்வித்து அணைய கூற்றம் தன்னை குறிப்பினால் மால்வித்து அவனை மகிழ்வித்தங்கு ஏத்த மாணிக்காய் ஆள்வித்து அமரர் உலகம் அளிப்பான் ஊர் போலும் வேள்வி புகையால் வானம் இருள் கூர் வெண்காடே. வளையார் முன்கை மலையால் வெறுவ வரை ஊன்றி முளையார் மதியம் சூடி என்று முப்போதும் இளையாது ஏத்த இருந்தான் எந்தை ஊர் போலும் விளையார் கழனி பழனம் சூழ்ந்த வெண்காடே.
இருந்தான்
கரியனோடு கமல மலரான் காணாமை எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் என்பர்கட்கு உரியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர் போலும் விரியார் பொழிலின் வண்டு பாடும் வெண்காடே. பாடும் அடியார் பலரும் கூடி பரிந்து ஏத்த ஆடும் அரவம் அசைத்த பெருமான் அறிவு இன்றி மூடம் உடைய சமன் சாக்கியர்கள் உணராத வேடம் உடைய பெருமான் பதியாம் வெண்காடே.
வேடம்
விடையார் கொடியான் மேவி உறையும் வெண்காட்டை கடையார் மாடம் கலந்து தோன்றும் காழியான் நடையார் இன் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அடையா வினைகள் அமரலோகம் ஆழ்வாரே. விடையார் கொடியான் மேவி உறையும் வெண்காட்டை கடையார் மாடம் கலந்து தோன்றும் காழியான் நடையார் இன் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அடையா வினைகள் அமரலோகம் ஆழ்வாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி சுவேதரண்யேஸ்வரர் அம்பாள் பிரம்ம வித்யா நாயகி. எவ்வளோ அருமையாக பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? அவருடைய பாடல்கள்லாம் நல்ல அந்த சூழல்லையே நம்ம உலாத்துற மாதிரியே இருக்கும், கூடவே நம்ம அந்த ஊரில் சுற்றுற மாதிரியே இருக்கும். உண்டாய் நஞ்சை உமையோர் பங்கா என்று உள்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் அறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்தாமரை மேல் கருவண்டு யாழ் செய் வெண்காடே. அந்தந்த ஊர்களை பாட போய் அவங்களெல்லாம் கேட்பாராம், உங்கள் ஊரில் இருக்கிற இந்த சிவபெருமானை நான் பாடுறேன், நீங்கள்லாம் எனக்கு என்ன தருவீங்க, நீங்கள்லாம் சைவமா சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி அந்தந்த ஊரில் அவங்க அவங்களுடைய சிவபெருமானுடைய பெருமையை எடுத்து சொல்லுவாராம். இந்த சிவபெருமான் சொல்லும்போது பாருங்க, ஏதம் தீர இருந்தான் வாழும் ஊர் போலும் வேதத்து ஒளியால் கிளி சொல் பயிலும் வெண்காடே, உணமுத்து அரும்ப உவகை தருவான் ஊர் போலும் வெண்முத்து அருவி புனல் வந்து அழைக்கும் வெண்காடே, கரையா வண்ணம் கண்டான் மேவும் ஊர் போலும் விரையார் கமலத்து அன்னம் மருவும் வெண்காடே, தள்ளி போக அருளும் தலைவன் ஊர் போலும் வெள்ளை சுரி சங்கு உளவித் திரியும் வெண்காடே, எலியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர் போலும் வெளிய உருவத்தானை வணங்கும் வெண்காடே, ஆள்வித்து அமரர் உலகம் அளிப்பான் ஊர் போலும் வேள்வி புகையால் வானம் இருள் கூர் வெண்காடே, இளையாது ஏத்த இருந்தான் எந்தை ஊர் போலும் விளையார் கழனி பழனம் சூழ்ந்த வெண்காடே, உரியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர் போலும் விரியார் பொழிலின் வண்டு பாடும் வெண்காடே, மூடம் உடைய, இந்த இடத்த நல்லா கவனிங்க, மூடம் உடைய சமன் சாக்கியர்கள் உணராத வேடம் உடைய பெருமான் பதியாம் வெண்காடே. அந்த சமணர்களும் சாக்கியர்களுக்கும் ஒன்றும் தெரியல, தெரியாத தெரியாத அவங்க மூடர்கள், அவங்களுக்கு இங்கே இருக்கிற சிவபெருமானுடைய பெருமை தெரியாது அப்படின்னு சொல்லி பாடும் அடியார் பலரும் கூடி பரிந்து ஏத்த ஆடும் அரவம் அசைத்த பெருமான் அறிவு இன்றி மூடம் உடைய சமன் சாக்கியர்கள் உணராத வேடமுடைய பெருமான் பதியாம் வெண்காடு.
பெருமை தெரியாது. சாட்சி
எவ்வளோ அருமையான பாடல்கள் பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக இந்த பாடலை 12 வயசு குழந்தை இதை பாடும்போது அவருக்கு என்ன வயசோ, அவ்வளோ அந்த ஒரு பால் குடி மறந்த ஒரு குழந்தை அங்கே உக்காந்து ஞானப்பால் கேட்டு அழுத, அப்பா குளிக்க போனவரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பயந்து அழுத உடனே சீர்காழி படித்துறையில் அப்பா சொல்லி அம்மா பொற்கிண்ணத்தில் பால் எடுத்துன்னு வந்து ஞானப்பாலை கொடுத்தாங்க.
கம்மியாக தான் 7 வயசு இருக்கும்.
அந்த ஞானப்பாலை உண்ட குழந்தை எப்படி ஒரு தமிழை எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. இதையெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த பாடல்கள்லாம் ஒரு 4 வரி 2 வரி சொல்லி கொடுங்க. குழந்தைங்க நல்வழியில் நடப்பாங்க. நல்ல பெற்றோர்கள் சொல் பேச்சு கேட்டு நல்ல வண்ணம் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல அறமும் வளரும், இந்த உலகின் திறமும் வளரும், நல்ல பொருளும் சேரும். உங்களுக்கு ஞானசம்பந்தருடைய பாடலை கொண்டு வந்து சேர்த்த எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
திருவடிகளே
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.